அதுக்கு தான் சொல்றார். அப்படிதான் எதிர்பார்த்தோம். இப்போ சபை எந்த இடத்துல இருக்குதுன்னா, ஏன் நான் பண்ணா என்ன, ஒரு காரியத்தை நாம் சொல்லும் பொழுது அதை செய்யாம துணிகரமா வேணும்ட்டே நீ திருப்பி அப்படியே பண்றேன்னா, நீ காண்கிற உன் மெய்ப்பனுக்கே நீ இவ்வளவு துணிகரமானவனா இருந்தினா, காணாத உன் தேவனுக்கு நீ எவ்வளவு துணிகரக்காரனா இருப்ப. இன்னைக்கு சபையினுடைய நிலைமை அதுதான். உனக்கு என்ன கர்த்தர் இறங்கி நேரா சொல்லணுமா? அப்படியே ஒளி தூதர் ஒளி மாதிரி இறங்கி, நீ மகனே இந்த மாதிரி முடி வெட்டாத, இந்த மாதிரி மீச வைக்காத, இந்த மாதிரி மகளே ட்ரெஸ் போடாத, மகனே இந்த மாதிரி பேண்ட்டை கிழிச்சு விட்டுக்கிட்டு வராத, உள்ளுக்குள்ள ரெண்டு பொண்டாட்டியோட இருக்காத, சபைக்குள்ள வட்டிக்கு விடாத, இப்படின்னு சொல்லணுமா ஒவ்வொன்றும்? ஆண்டவர் தம்முடைய ஊழியர்களை வச்சுத்தான் உனக்கு பேசுவார். ஆனா இன்னைக்கு சபை எப்படி ஆயிடுச்சு? இதெல்லாம் சொல்லக்கூடாது, இதை பத்தி கேட்கக்கூடாது. கேட்டா சபைக்கு கோபம் வருது. உடனே என்ன பண்றீங்க? நிறைய பேர் சொல்றாங்க, உங்களை சொல்லல, அது நீங்களா இருந்தாலும் எடுத்துக்கோங்க, ஒன்னும் பிரச்சனை கிடையாது. உடனே என்ன பண்றாங்க, வேறொரு சபைக்கு, அங்க எப்படி வேணாலும் துணிகரமா இருக்கலாம், என்ன வேணாலும் சொல்லலாம், பலிபீடத்துக்கு மேல நின்று என்ன ஆட்டம் வேணா போடலாம், சினிமா பாட்டு பாடலாம், பலிபீடத்திலிருந்து கெட்ட வார்த்தை பேசுறான் இன்னைக்கு பலிபீடத்துக்குள்ள இருந்து. அந்த அளவுக்கு சபை துணிகரமான இடத்துக்கு போகுது. ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. கொரோனாவுக்கு முன்னாடி சபை தேவனை விட்டு ரொம்ப தூரம் போச்சு. அதை திருத்தறதுக்கு தான் கர்த்தர் ஒரு பிரேக் கொடுத்தார். இதெல்லாம் எதுக்கு கொடுக்கப்படுது? அந்த பஞ்சம் வந்தாதான் தாவீது போய் கேட்பான். ஒரு பெலிஸ்தர் கையில புடிச்சு கொடுத்தாதான் இஸ்ரவேல் ஜனங்க தேவன்கிட்ட போய் கேட்பாங்க. எகிப்தர்கிட்ட போய் முடிச்சு கொடுத்தாதான் அவங்க போய் முறையிடுவாங்க. அவங்க அங்க அடிக்கிற அடி இங்க போகும். அதுக்கு தான் ஆண்டவர் அந்த மாதிரி காரியத்தை அனுமதிக்கிறார். சபை அதை பார்க்கல. என்ன செஞ்சுட்டாங்க கொரோனால? நிறைய சபைகள் அது கொரோனாங்க வந்துச்சு, ஏதோ அதை ஸ்பிரிச்சுவலாவே ஹேண்டில் பண்ணல, அதோடைய ஸ்பிரிச்சுவல் காரியத்தையே பார்க்கல. தேவன்கிட்ட போகணும். இப்ப பாருங்க, ரெபெக்காளுடைய வயிற்றுல பிள்ளை ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்ளுது. இந்த காரியம் மோதிக்கொண்டா நேரா ரெபெக்கா என்ன பண்ணணும்? தாதிமார்ட்ட போகணும். அந்த அம்மாவுக்கு ஒரு தாதிமார் இருக்காங்க, அவங்க கிட்ட போய் கேட்கணும், அம்மா இந்த மாதிரி வயிறுல பிள்ளை ஒரு மாதிரி மோடுது, என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கணும். இல்லையா கூட இருக்கிற தாதிமார்கள்ட்ட போய் கேட்கணும், வேலைக்காரவங்கிட்ட, இந்த மாதிரி எனக்கு வயிறு ஒரு மாதிரி இருக்கு, என்ன பண்ணலாம். ஆனா ரெபெக்கா என்ன பண்ணாங்க தெரியுமா? பிள்ளை ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டவுடன் இது என்னவாய் முடியுமோ என்று விசாரிக்கும்படி கர்த்தரிடத்திலே போனால் ஆவிக்குரியவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான்.